அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த். நான் இப்போ எங்கே போயிட்டு வரேன்னு சொன்னால் doc Arjuna விடுதலையானதை பார்த்துட்டு வரேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் doc Arjuna அவர் சம்மந்தப்பட்ட வீடியோ. அவர் விடுதலையானது எப்படி, அதற்கு முதல் மக்கள் எப்படி ஆர்ப்பாட்டங்கள் செய்தாங்க, அல்லது ரோட்ல நின்று அவருக்காக சப்போர்ட் பண்ணாங்க, அவர் விடுதலை எதிர்பார்த்து நின்றாங்க, மக்களோட கருத்து எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடிங்க.
இதில் நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த பஸ் வந்து வவுனியா சிறைச்சாலையிலிருந்து நேரடியாக மன்னார் சிறைச்சாலைக்கு கைதிகளை ஏற்றி கொண்டு வந்து கொண்டிருக்குது. இந்த பஸ்ஸில் தான் doc Arjunaவும் இருக்கிறார். இந்த பஸ் வந்து நேராக நீதிமன்றத்துக்குள்ளே போகுது. மன்னார் நீதிமன்றத்துக்கு doc Arjuna வந்துட்டார். தொடர்ந்து பார்ப்போம். doc Arjuna இந்த பஸ்ஸிலேருந்து இறங்குற காணொலிகள் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து இருக்கும். அதையும் பாருங்கள். எல்லா கைதிகளையும் இறக்கி முடியத்தான் doc Arjuna இறங்குவார்ன்ற தகவலும் வந்திருக்கு. ஆகவே இந்த காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் doc Arjuna பஸ்ஸிலேருந்து இறங்கி நீதிமன்றத்துக்குள்ளே போகிறது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கைதிகளை ஏற்றின்னு வந்த பஸ். இதிலிருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தால் கைதிகளை கீழே இறக்குவாங்க. பார்ப்போம் அதில் doc Arjuna வராரான்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து காணொலியை பார்த்து கொண்டிருங்க. doc Arjuna இந்த பஸ்ஸிலேருந்து கீழே இறங்கி நீதிமன்றத்துக்குள்ளே போகிற காட்சியை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. doc Arjuna இந்த பஸ்ஸிலேருந்து கீழே இறங்கி நீதிமன்றத்துக்குள்ளே போகிற காட்சியை இதில் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து பார்ப்போம். doc Arjuna இப்போ இந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்குறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் ஆட்கள் வந்து இறங்கி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்கள் இறங்கி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம் doc Arjuna எப்போ இந்த பஸ்ஸிலேருந்து கீழே இறங்குறாருன்னு சொல்லி. அவரை பார்க்குறதுக்கு நிறைய ஆட்கள் வந்து வெளியில் கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டு இருக்கிறாங்க. நாங்களும் தொடர்ந்து பார்ப்போம் இந்த காணொலியை.
இந்த கை கை வந்து பாட்டுப்படுது.
தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருங்க. doc Arjuna அந்த இறங்கி போகிறத நான் அம்புக்குறியால் காட்டுன்னு பாருங்கள். அதான் doc Arjuna இறங்கி போய் கொண்டிருக்கிறார் நீதிமன்றத்துக்குள்ளே. இந்த காட்சியை தொடர்ந்து நாங்கள் பேருந்து நிலையத்துக்கு போவோம். மன்னார் பேருந்து நிலையத்தில் நிறைய ஆட்கள் doc Arjunaக்காண்டி கூடியிருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஆட்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கிறாங்க. இதில் நடந்த சம்பவத்தை ஒருக்கா பார்ப்போம் என்ன நடந்ததுன்னு.
ஸ்டார்ட் பண்ணீங்களா? அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி. ஏதுமா உங்களாலதான் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது.
பயப்படையிலம்மா, நான் வந்து
மன்னார்ல நீங்க ஒரு ஆள் தான் யூடியூப் இருக்கிறீங்க. ஜப்னால எத்தனை பேர் இருக்காங்க? எவ்வளவு பேர் திரண்டு வந்தாங்க? இங்க நான் கேக்குறேன், மன்னார் உள்ளவங்களும் பற்று இல்லையா? உயிர் இல்லையா அவங்க குடும்பங்களுக்கு?
சரி அம்மா, நான் என்ன சொல்ல தெரியுமா, இன்றைக்கு நீதிமன்றத்துல வர்ற வழக்கு வருதுதானே, இப்ப நம்ம வந்து இப்படி ஏதாவது செஞ்சோம்டா அது அவருக்கு தான் அடுத்த பக்கமா அமைஞ்சிரும்.
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா? அவருக்கு நாங்க இப்ப செய்யறது வந்து ரெண்டு தேவைக்காக, ஒன்று அவருக்காக, ஒன்று எங்களுக்காக.
ஒரு போராட்டம் இல்லை, இங்க ஒன்றுமே நடக்கல. என்ன அதைத்தான் சொல்றேன், நிக்க தான் காய்ச்சி நிக்கிறாங்க அவங்க.
என்னடா அவங்க ஆதங்கத்தை அவங்க சொல்றாங்க.
சரியா? சரி, நீங்க இருங்க.
நீங்க வாங்க, நீங்க
ஓகே, வாங்க.
சண்டை பிடிக்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க.
வைத்தியருக்கு துணை கொடுத்துட்டாங்க. அதை பற்றி ஒரு வார்த்தை.
சந்தோஷம், அதை விட
சந்தோஷம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நிற்கிறீங்க.
சரியான சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே,
அதற்கு விழுந்த ஒரு அடி.
அடி இப்போ நாங்கள் கிடைச்சது சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே, என்ன மாதிரி சந்தோஷம்? என்ன உண்மையில் இந்த ஒரு வசனத்தை கேட்கத்தான் இவ்வளோ நேரம் வெயிலுக்கெல்லாம் நின்றுட்டாங்களே. என்ன
அநியாயத்துக்கு எதிரான வெற்றி இது.
அதாங்களா
அநியாயத்துக்கு எதிரான வெற்றி.
வெற்றி என்ன? Okay, thank you thank you. மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுங்க. வைத்தியருக்கு வந்து புணம் கொடுத்துட்டாங்க, அதை பற்றி ஒரு வார்த்தைகள்.
சந்தோஷம். நாங்கள் இப்போ ஒரு 4-5 மணித்தியாலமும் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே, ம் ம்
இறைவன்ட்டை வேண்டி இருக்கோம். நிச்சயமாக புனல் கிடைக்கணும்ட்டு கிடைச்சிருக்கு. சந்தோஷம். அவரை நாங்கள் வரவேற்கிறதாக மாலையோடு நிற்கின்றேன்.
ஆ ஓகே
இந்த நண்பன் கூடி கேட்டது என்னென்னு, நான் வேறு ஆட்கள் ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஒன்று தந்துட்டு போயிருக்கான்னு சொன்னேன்னா, அந்த மாலை போட்டு வரவேற்கிறதுக்கு இப்படியான ஒரு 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 மாமனிதர் எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓகே, கண்டிப்பாக தேவை,
மன்னாருக்கு தேவை.
கண்டிப்பாக.
மன்னாரில் இருக்கிற ஆட்கள் ஒரு சில ஆட்கள் ஒரு ஒரு விஷயங்களை செய்யவும் விடுறாங்கல்ல, மற்றவங்க வந்து இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு தடையாகவும் இருக்கிறாங்க.
ம் தடையாக இருக்காங்க.
இப்போ இதில் நிற்கிற அவ்வளோ பேரும் யாராக இருந்தாலும் சரி, இதே நிலைமையில் எங்களோட சகோதரங்களோ இல்லாட்டி எங்களோட தாய் தகப்பனோ எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் விட மாட்டோம்.
விட மாட்டோம் கண்டிப்பாக.
அப்போ இன்னொரு மாவட்டத்திலிருந்து எங்களோட யாழ்ப்பாண மாவட்டத்திலேருந்து இவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் இதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம்
இவருக்கு செய்தது வந்து அநீதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ அநீதிக்கு எதிரான ஒரு வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ, கிடைச்சிருக்கு, அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன் நான்.
இந்த வெற்றி நிரந்தரமான வெற்றியாக கிடைக்கணும். அதெல்லாம் அநீதிக்கு தீர்வு, சரியான முறையில் தீர்வு கிடைக்கணும்.
இப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளை அந்த டைமுக்கு ஏற்ற போகணும்.
அதுதான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா
அந்த டைமை கூடி பொருட்படுத்தாது டாக்டர் மதிப்புக்குரிய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக
பிணை கிடைச்சது. ஆனால் இந்த தீர்வு வந்து சரியான தீர்வாக கிடைக்கணும். இனிமேல் ஒரு டாக்டரோ அரசாங்க நிர்வாகங்களோ பிழையே செய்யக்கூடாது.
கண்டிப்பாக.
சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும்.
ஓகே,
இதோட மட்டும் விட்டுட்டு விடுற விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக பல வைத்தியசாலையில் நடக்குது. இதெல்லாம் அடியோடு நிறுத்தப்பட வேண்டும்.
சரி.
நிறுத்தப்படணும் என்றால் நீதி சரியான முறையில் செயல்படுத்தப்பட வேண்டும்.
இவருக்கு கிடைச்ச அநீதி அது சரியான முறையில் தீர்வு கிடைச்சி நிரந்தர தீர்வாக கிடைக்கணும். அதுதான் நாங்கள் மக்களை எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக. சரி,
இலங்கையில் எல்லா துறைகளில் ஊழல்கள் நடந்தாலும் வைத்திய துறையில் உள்ள நடக்கிற இந்த இப்படியான விடயங்களை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற விடயங்களா சரி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இது உயிர் போனால் திருப்பி வராது. மன்னார் மாவட்டத்தில் பாரிய அளவில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதாக மக்களூடாக நாங்கள் அறிகிறோம். இது வந்து நிறுத்தப்படணும். இதுக்கு காரணம் உண்மையாகவே இந்த பிரச்சனை வந்து மூடி மறைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா வந்து தலையிட்டதுனால இந்த சர்வதேசம் ரீதியில் இன்றைக்கு பேசப்பட்டு இந்த விஷயம் வந்து ஒரு மும்முரமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது வந்து உண்மைக்கு நீதி கிடைத்த வெற்றி. நீதியை நாங்கள் முன்னெடுக்கல ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த விதத்தில் சில விடயங்கள் நடந்தாலும் இன்றைக்கு அவர் வந்து இன்றைக்கு ஒரு மாமனிதராக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். இனி வரும் காலங்களில் இளைய தலைமுறைக்கும் படித்த இளைஞர்களுக்குமான ஒரு இதை கொடுத்து நாங்கள் இந்த நாட்டையும் மக்களையும் சமூகத்தை நாங்கள் முன்னேற்றி கொண்டு போக வேண்டியது நாங்கள் அனைவருடைய கடமை என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
மீண்டும் அழைக்க தேதியிடப்பட்டிருக்கிறது. அது நீண்ட வாத பிரதிவாதங்களின் பிறகுதான் அது கைவிடப்பட்டுள்ளதால் நீங்கள் உங்களுடைய முகப்புத்தகங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டீர்களானால் அது அவருக்கு பாதகமான ஒரு முறையில் இருக்கும். ஆகவே தயவு செய்து பாதகமான விடயங்களை, குறிப்பாக இந்த விடயம் வெளிவந்த பின்னர் நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக உங்களுடைய பதிவுகள் அமைந்திருக்கிறது. தயவு செய்து அவற்றை தவிருங்கள். நீதிமன்றமான தனக்கு முன்னால் உள்ள வழக்குகளை சாட்சியத்தின் அடிப்படையில் தீர்ப்பு பார்க்கக்கூடிய யாரையும் தனிப்பட்ட ரீதியாக பார்ப்பது அல்ல. உங்களுடைய முகநூல் பதிவுகள் நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகளை அவமதிப்பதாக அமைந்துள்ளது. தயவு செய்து அவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு உங்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாருக்கும் நன்றி. மக்கள் வந்த மக்கள், அதே மாதிரி ஆஜராயிருந்த சட்டத்திறனிகள் அவ்வளவு பேருக்கும் நன்றி சொல்லிக்கொள்றேன். அதை மட்டும் சொல்லிக்கொள்றேன். இதுக்காக நிறைய பேர் காய்ச்சிருந்தீங்க அவர் வெளியே வரணும்னு சொல்லி. எல்லாருக்குமே நன்றி. அவ்வளோ சொல்லலாம் உங்களுக்கு. நன்றி. நாளைக்கு உள்ள போறேன், என்னை வெளியே எடுத்துருங்க. Thank you.
எங்களது அழைப்பை ஏற்று வந்து ஆதரவு நல்கிய மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து கூட பல பேர் இந்த நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார்கள். அனைவருக்கும் அர்ஜுனா சார்பிலும் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு புரட்சியை உங்களது தம்பி, உங்களது அண்ணன், உங்களது சொந்தம் உங்களுக்கு ஏற்படுத்தி அந்த அறிவை ஊட்டி உங்களை ஒரு வலிமையுள்ள உணர்வுள்ள ஒரு வீர பரம்பரையாக ஆக்கியிருக்கின்றார். இனிமேல் உங்களுக்கு எங்கே எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் அடக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டாலும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் துணிஞ்சு தனியாக அந்த களத்தை நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்கள் படுகின்ற அவலம் சொல்லும் தரமன்று. எங்களுடைய மக்களின் துயரங்கள், அன்றாட வாழ்வில் ஏற்படும் துயரங்கள் அனைத்தும் களையப்பட வேண்டும். அன்றாட வாழ்வில் எம்மவர்களாலேயே பல மாபியா துறைகளினூடாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர்களுடைய இறைமைகள் மறுக்கப்பட்டு இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் அனைத்தையும் துணிவாக எதிர்கொள்வதற்கு தம்பி அர்ஜுனா ஒரு முன்மாதிரியாக தனியாக பெருதனியாவிலிருந்து வந்து உங்களுக்காக சிறையிருந்து உங்களுக்கு அந்த துணிவை, அந்த தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இனிமேல் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அர்ஜுனாவாக, ஒவ்வொரு தமிழனும் அர்ஜுனாவாக உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அதில் முயற்சி செய்து அதை எதிர்கொள்ள பழக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எந்த நிமிடமும் தயங்க வேண்டாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் அரவிந்த். சரிதானே? டாக்டர் அர்ச்சுனாவோட வந்து வைத்தியசாலைக்குள்ள போனது வந்து நான் தான். டாக்டர் அர்ச்சுனா என்ன அழைச்சோ ஏதோ செஞ்செல்லாம் நான் போகல. உங்களுக்கு எல்லா சம்பவங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எதேச்சியாக வாரார் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு தான் வந்து நானும் போயிருந்தேன். நான் மன்னாரில் வந்து இப்போ உங்களை மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இல்லை அப்படின்றதால எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, நான் போக கிடைச்சது. சரி, அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். பட் இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டது மாதிரி அவர் சிறைச்சாலைக்கும் வந்து இங்கே நடந்த ஒரு பிரச்சனை சம்பந்தமாக பேசுறதுக்காக வந்துட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து சிறைச்சாலையில் போய் 5 நாள் இருந்து போட்டு இப்போ மன்னாருக்கு வந்து பிணை கிடைக்குமா இல்லையான்னு நிறைய மக்கள் எதிர்பார்த்தீங்க. நிறைய இடங்கள்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நீங்க வந்து நான் கூப்பிட்டோ யார் கூப்பிட்டோ இந்த இடத்துக்கு நீங்க வரல. நீங்க எல்லாரும் டாக்டர் அர்ச்சுனா மேல இருக்கக்கூடிய அன்புக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும்.
அதனால இந்த பேர் வந்து எனக்கோ யாருக்கோன்றது இல்லை, டாக்டர் அர்ச்சுனாவுக்கானது. அவர் பிறப்பிச்ச அந்த அதுன்னு சொல்றது, அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை உங்களோட பிரதேசத்தில் நடக்கக்கூடிய பிள்ளைகள் வரும்போது தட்டி கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க முளைச்சு கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே அர்ச்சுனாவை மாறிக்கொள்ளலாம்ன்றது தான் நான் சொல்ல வரேன். எனக்கு வந்து இதில் கிரெடிட்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாரு. இனி உங்களோட பிரதேசத்தில் நடக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளை ஆரம்பத்திலே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கட்டாயமா வந்து உங்களோட பிரதேசத்தில் கூடிய என்ன சொல்ற எதிர்காலத்தில் வந்து பெரிய பெரிய பிள்ளைகளுக்கு கொண்டே சேர்க்காதுன்றதை நான் சொல்லிக்கொள்றேன். இதுக்காக வந்திருந்த எல்லா மக்களுக்கும் மன்னார் மக்கள் சார்பாகவும் டாக்டர் அர்ச்சுனா சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி வந்திருந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த விஷயத்துல வந்து பேசியிருந்த சட்டத்தரணிகள், அவர் சார்பாக பேசிய சட்டத்தரணிகள் அனைவருக்கும் வந்து நான் இன்னொரு முறை நன்றி கேட்டுக்கொள்றேன். தயவு செய்து இந்த விஷயத்தை இனி பிரச்சனையா போகாம அவர் வந்து சுமூகமா போய் அந்த சிந்துஜா அப்படின்ற தங்கச்சிக்கும் இந்த விஷயம் மூலமாக ஒரு நீதி கிடைக்கணும். இன்னும் இதே மாதிரி பிரச்சனைகள் எங்கேயும் நடக்காம இருக்கணும்ன்றதுக்கு வந்து நான் கேட்டுக்கொள்றேன். நன்றி. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன வந்து இப்போ கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னடா நானும் வந்து உள்ளுக்கு போன அத்துமீறி போனது பிழை அப்படின்றதுனால ஸோ நான் வந்து போலீஸில் போயிட்டு வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் வந்து பிணையில வெளியில வரலாம், அதாவது குடும்பத்தினருடைய பிணையில வந்து வெளியில வரலாம் அப்படின்றதான் வந்து இப்போ சொல்லப்பட்ட விஷயமா இருக்குது. இதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அப்படி இல்லையே.
இனி வீடியோ செய்யலாம், அதெல்லாம் பிரச்சனை அப்படிலாம் ஒன்றும் சொல்ல எனக்கு. நான் பிணையில போய் இதுக்குரிய வாக்குமூலத்தை கொடுத்துட்டு வெளியே வரலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, நன்றி. இவ்வளோ சொல்லலாம். ரைட், நன்றி.
மன்னாருக்கு வந்து எங்களுக்காக உங்களுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு நாங்க மன்னார் சார்பா.